ஸோ பிக் பாஸில் நேற்று எபிசோடில் எல்லாரும் ஷாக் ஆகிருப்பீங்க. நான் கூட ஷாக் ஆகிட்டேன். அன்ஷிதா மற்றும் விஷாலுக்கு நடுவில் நடந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது விஷால் மாறல, சான்ஸே கிடையாது, மாற மாட்டல்ல அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இன்னொரு பக்கம் அன்ஷிதா பண்ணதெல்லாம் எனக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. அதில் குறிப்பாக எபிசோடில் நடந்தது இல்லை மக்களே, நான் தனியாக அந்த வெள்ளிக்கிழமை லைவ்ல நடந்தது ஃபுல் வீடியோ பார்த்துட்டு வந்திருக்கேன். அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கு போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக்கு போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடும். ஓகே, ஸோ விஜய் விஷால் வந்து போன வாரம் நோட் பண்ணுங்கள், போன வாரம் அன்ஷிதா எவிக்ட் ஆயிடுவாங்களான்னு டவுட்டில் என்ன பண்ணியிருப்பார், காப்பு போட்டிருப்பார். எப்படி அன்ஷிதா கையில் போய் காப்பு போட்டிருப்பார் போன வாரம். இந்த வாரம் என்ன பண்ணுறாரு, வந்து அன்ஷிதா கிட்ட பேசுகிறார். ஃபஸ்ட்டு ரெண்டு விஷயத்தை ஹைலைட் பண்ணுறாரு. அன்ஷிதா வெளியே போனால் என்னை மறந்துடாத, நான் ஒரு ஜீவன் இருக்கேன், ஓகே, உனக்காக வெயிட் பண்ணிருப்பேன், மறந்துடாத என்ன அப்படின்றது சொல்கிறார். ரெண்டாவது, உனக்காக உனக்கு ஒரு பிரச்சனைனா எங்கே இருந்தாலும் நான் வந்துடுவேங்க, சூப்பர்மேன் மாதிரி வந்துடுவேன்னா பார்த்துக்கோ அன்ஷிதா. அது கேரளாவையாக இருக்கட்டும், தமிழ்நாட்டிலையா இருக்கட்டும், சென்னையிலையா இருக்கட்டும், எங்கே வேணாலும் இருக்கட்டும், I will there for you always அப்படின்ற மாதிரி ஒரு பக்கத்தை சொல்கிறார். ஓகே, அதில் நிறைய விஷயங்கள் சொல்கிறாரு. எனக்கு வந்து I feel with you, comfortable with you, உங்களோட வெரி க்ளோஸ், ஜென்யூனாக வெரி க்ளோஸ் வித் you அப்படின்ற மாதிரி உங்களோட உரிமையாக பழகுறேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பல நேரங்கள் நீ பேசுகிறதா இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண வைக்கிறேன் உங்க கூட இருக்கும்போது அப்படின்ற மாதிரி இவர் பேசுறதெல்லாம் என்ன, அது இது இவங்க இவர் ஃப்ரெண்டாக பேசுகிறாரா இதுவாக பேசுகிறாரான்றது தான் நமக்கு புரியாது. ஏன்னா அவங்களும் புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா அவர் எந்த ரீதியில் பேசுகிறாருன்னு அவருக்கு மட்டும்தான் புரியும். மேபி அதுவாக இருந்தால் ஃப்ரெண்டுன்றவார், இதுவாக இருந்தால் அப்படின்றவார். ஸோ ரெண்டுத்தையும் காமனாக பேசிடுவோம் அப்படின்ற மாதிரி காமனாக பேசுகிற மாதிரி தான் எனக்கு புரிதல் இருக்குது. இதை கேட்டவொன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து அன்ஷிதாக்கு பட்டாம்பூச்சி பறக்க ஆரம்பிச்சிருச்சு போல், வயிற்றுல பட்டாம்பூச்சி பறக்க ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் கிளியராக புரியுது. ஓகே, அதுலேயும் குறிப்பாக ஒரு வேளை நான் போயிட்டேன்னா, விஷால் வந்து நான் போயிட்டேன்னா சரி அன்ஷிதா நான் போயிட்டேன்னா அப்படின்னும் போது கேரளாலேருந்து கேரளா போயிட்டு பார்த்துட்டு வந்து இங்கே சென்னையில் வந்து வெயிட் பண்ணு, நானும் வந்துடுறேன், இதெல்லாம் பண்ணுவோம். ஓகே, ஆனால் கடைசி வரையும் நான் மறந்துடாத அன்ஷிதா, மறந்துடாத மறந்துடாத அப்படின்ற மாதிரி இதை மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 17 நிமிஷம் பேசியிருக்காங்க அந்த கார்டன் ஏரியாவில் ஃபுல் வீடியோ. அதில் இதை மட்டுமே ஒரு 4 வாட்டி சொல்லியிருப்பார், மறந்துடாதானே மறந்துடாதானே. இதில் அன்ஷிதாவோட பதில் என்ன தெரியுமா? மூணே பதில், ஓகே சரி, ஓகே சரி அப்படின்ற மாதிரி, மறந்துட்டேன்னா மறந்துட்டேன்னா அப்படின்ற மாதிரி, மறந்துட்டேன்னா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு உங்ககிட்ட நல்ல ஃபீல் கிடைக்குது, இதெல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வெளியே போயிட்டு நான் ஒரு விஷயத்தை கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்றத சொல்கிறாங்க அன்ஷிதா. முன்னாள் காதலன் இருக்கான்ல, அது வந்து எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா அன்ஷிதா அருண் மற்றும் அர்ச்சனாவோட ஸ்டோரிலாம் பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ அருமையாக இருக்குது, நல்லா ட்ரீட் பண்ணியிருக்கான். ஓகே, ஆனால் என்ன ட்ரீட் பண்ண வச்சுருக்கான் பாரு, என்னை வேறு மாதிரி ட்ரீட் பண்ணியிருக்கான். அவன் போயிட்டு ஒரு 4 கேள்வி நல்லா கேட்டுட்டு வரணும், அதான் நான் போய் பேச போகிறேன், எனக்கு அது கேட்டே ஆகணுன்ற மாதிரி சொன்ன உடனே you deserve better guy Anshitha, நல்ல பையன் உனக்கு கிடைப்பான், நீ ஐயோ லைஃப்பில் ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக இருக்கிற மாதிரி ஒரு பையன் கிடைப்பான்ற மாதிரி நிறைய அட்வைசஸும் நிறைய விஷயங்கள் இவர் ஒரு பக்கம் கொடுக்குறாரு.
இப்போ என்ன பண்ணணும், இது கொடுத்த உடனே அன்ஷிதாக்கு ஆல்ரெடி இவன் என்ன நம்மளை ரொம்ப கேர் பண்ணுறான், இப்படி பேசுகிறான்ற ஒரு மனசில் பதிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இது வேற சொல்கிறான், வெளியே வந்தனா நம்ம இது உன்னை வந்து கடத்திக்கிட்டு போகிறேன், எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறேன், அதுக்கப்புறம் கேரளாவில் கடத்திக்கிட்டு ஜாலியாக காரில் போவான் நம்மது ஓ ஜாலி ஜாலி ஜாலின்ற மாதிரி மேடமோட ரியாக்ஷன் வேறு. இதில் இவங்க இப்படி பேச இவங்களோட ரியாக்ஷன் வேறு ரொம்ப ஜாலியாக இருக்குது, விஷால் சூப்பர் சூப்பர் பண்ணுறோம் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி இவங்களும் பேசுகிறாங்களா. இதில் என்ன ஆகுதுன்னா இந்த ஒரு ஃபீலிங்ஸ் ஏன் வருது அப்படின்றது பார்க்குறேன்னா நான் எப்படி பார்க்குறேன்னா, அன்ஷிதாக்காக போன வாரம் ஃபுல்லாக திட்டு வாங்கியிருக்காப்புல. போன வாரம் பேண்டு போட்டிருக்காரு, அன்ஷிதாக்காக வீக்கெண்டில் ஃபுல்லாக சப்போர்ட்டாக திங்க் பண்ணிருக்காருல, அதனால அன்ஷிதாக்கு வந்து ஒரு விதமான சாஃப்ட் கார்னர் இருக்கு போல விஷால் மேலே, அப்படி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா விஷாலுக்காக அன்றைக்கி வந்து பேசியிருக்காங்க, விஜய் சேதுபதிட்டே தைரியமாக வந்து பேசியிருக்காங்களே. ஸோ நமக்காக ஒரு பையன் நின்று இருக்கானே, ஓகே ஓகே அப்படின்ற மாதிரி பேசிட்டு இவன் இப்போ நினைக்கிறது உண்மைதான் போல அப்படின்ற மாதிரி இவங்களும் கொஞ்சம் ஃபீலிங்ஸை வளர்த்துக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பட் விஷால் இதுதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசுனாங்க, பண்ணியிருக்காங்க. தர்ஷிகா கூட என்ன நடந்துச்சுன்னு அன்ஷிதாக்கு தெரியும் தானே, அப்படி ஒரு கேள்வியும் வந்துச்சு தானே. அன்ஷிதா, தர்ஷிகா, விஷால் இந்த 3 பேரும் ட்ரையாங்கலாக போகிற மாதிரி வாய்ப்பு இருக்குன்னு ஆனந்தி பேசி ஒரு கிளாரிஃபிகேஷனே வாங்கியிருப்பாங்க. அப்போ அன்ஷிதா என்ன இப்படிலாம் பண்ணாதீங்க, வெளியே எனக்கு தப்பாக போயிட்டுருக்கு, இதனால பெரிய பாதிப்பே அடைஞ்சிருக்கேன் அப்படின்னு பேசினவங்க தான் அன்ஷிதா அந்த இடத்துல. இந்த விஷயம் அந்த விஷயத்தை இந்த இடத்துலையுமே இப்போ சொல்கிறாங்க, இந்த மாதிரி பேசினாங்க, நான் இல்லைன்னு சொல்லிட்டேன், இதெல்லாம் சொல்லிட்டேன்றது விஷால் கிட்ட அன்ஷிதா இதையுமே சொல்கிறாங்க. இதையுமே சொல்லிட்டு உள்ளே போயிட்டு அருண் கிட்ட பேசும்போது காதுல அருண் ப்ரோ, அருண் ப்ரோ, விஷால் விஷால் என்ன லவ் பண்ணுறானா லவ் பண்ணுறானா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது I don't know, I don't know, but it happens, I am so happy அப்படின்றாரு. என்னன்னா அவருக்கு தெரியாதான், ஆனால் இது நடந்தால் நான் ரொம்ப சந்தோஷமாக பண்ணுறேன், ரொம்ப சந்தோஷப்படுவேன், முதல்ல சந்தோஷம் தீபாவளி பொங்கல் மாதிரி கொண்டாடக்கூடிய நபராக நான் தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி செமையாக இருக்கும். உன் லைஃப்பில் ஒரு மாதிரி ஒரு நல்ல பர்சன் உனக்கு கிடைச்சா செம, உனக்கு வந்து ஒரு பியூர் லவ் வேணும், உனக்காக எல்லா இடத்துலையும் வந்து நிற்கிற மாதிரி ஒரு பையன் வேணும், அதுக்கு சப்போர்ட்டாக நான் என்றைக்குமே வந்து நிற்பேன் அன்ஷிதா, ஃபீல் பண்ணாதீங்கன்னும் போது ஓகே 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 அப்படின்ற மாதிரி அன்ஷிதா பேசிட்டு நல்லா பண்ணுறீங்க அப்படின்றது தான். ஸோ இது வந்து நான் ஒரு பக்கம் விஷால் மேலேயும் தப்பு இருக்குது, இன்னொரு பக்கம் அன்ஷிதா மேலேயும் தப்பு இருக்குன்னு தான் நான் சொல்லுனே தவிர்த்து, ஆல்ரெடி அன்ஷிதா இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க தெரியுமா, அந்த ஆனந்தி மற்றும் பவித்ரா ஒரு டவுட்டு போட்டாங்களே அதை இப்போ உறுதியாக்குறீங்கன்றதான் நான் பார்க்குறேன். அப்படி பேசிட்டு இப்போ இந்த இடத்துல நீங்கள் பேசும்போது நீங்களே உங்களை முரண்படுறீங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட்டும் இருக்குது. ரெண்டாவது வீக்கெண்ட் அந்த பொண்ணு நேகான்ற தங்கச்சி பொண்ணு வந்து அழகாக அட்வைஸ் பண்ணிட்டு போச்சு, இதெல்லாம் இப்படி இருக்குடா அப்படி இருக்குடா பார்த்து சரி பண்ணிக்கடா, இதெல்லாம் இது பண்ணிக்கடான்னு அட்வைஸ் பண்ணிட்டு போச்சு. கடைசி வரையும் நான் திருந்த மாட்டேன் அப்படின்னு இருந்தால் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்றது தான் நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்து, இதுக்கு ஒரு எண்டு கார்டு இல்லையா, விஷாலோட ஸ்டோரிக்கு எண்டு கார்டு இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வாரம் எண்டு கார்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் எண்டு கார்டு விஷாலுக்கே இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அவருக்கு நெகட்டிவாக ஹெவியாக போயிட்டே இருக்கிறது அப்படின்றது நம்மளால் பார்க்க முடியுது. அதுக்கு ஒரு எண்டு இந்த வாரத்தோட இருக்குது அப்படின்றதோட வீடியோ முடிக்கிறேன். Bye guys.